ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம evening vlog பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஈவினிங்கும் இன்றைக்கி ஈவினிங்கும் சேர்த்த மாதிரி எடுத்திருக்கேன். என் பொண்ணு வந்து இந்த ஐஸ்கிரீம் மோல்டு வாங்கினதுலேருந்து ஏதாவது செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன ஐஸ்கிரீம் செய்யறதுன்னு ஒரே குழப்பமாக இருந்துச்சு. அந்த டைமில் தான் நம்ம வீட்டில் கொக்கோ கோலா இருந்துச்சு. சரி, இதையே ஊற்றி cola ice cream மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி வச்சிருந்தேன். ஸ்கூல்லேருந்து வந்ததும் என் பொண்ணுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தா சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா. இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு புதினா ரைஸ் தான் சிம்பிளாக வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பச்சை மிளகா, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு புளி வச்சு நல்லா அரைச்சிடணும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் நான் ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச விழுதை வந்து சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறமா நீங்கள் சூடான வடித்த சாதம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான புதினா ரைஸ் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு இன்றைக்கி சாத்துக்குடி ஜூஸ் வந்து போட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். இந்த ஜூஸரில் பார்த்தீங்கன்னா நம்ம சாத்துக்குடி, ஆரஞ்சுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஈஸியாக வந்து ஜூஸ் புழிஞ்சிட முடியும். நம்ம அழுத்தினாவே நல்லா வந்து ஜூஸ் போட்டு கொடுத்துரும். அதுக்கப்புறமா ஈவினிங்காக ஒரு சூடான ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு ரிலாக்ஸ்டாக வந்து டிஃபன் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.